வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் மருத்துவ செய்திகள். இன்னைக்கு சுந்தரம் அருள்ராஜ் மருத்துவமனையில் இன்னைக்கு இலவச மருத்துவ முகாம் நடக்குதுங்க. என்ன மாதிரி இலவச மருத்துவ முகாம்னு பார்க்குறீங்களாங்க? ஆஸ்ட்ரோ நியூரோ ரீஹேப் கேர் centre மூலமாக இன்றைக்கி சுந்தரம் அருள்ராஜ் ஹாஸ்பிட்டலில் பெரிய லெவலில் இன்றைக்கி வந்து கை கால் செயலிழந்தவர்களுக்கான இலவச சிறப்பு நரம்பியல் சிகிச்சை முகாம் நடக்குதுன்னு சொல்லி பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்த வண்ணமாக இருக்கிறாங்க. அது அதோடைய சிறப்பு கண்ணோட்டம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. இந்த உலகத்தில் பணம் சம்பாதிக்க நல்லவன் கெட்டவன் எல்லாராலையும் முடியும். ஆனால் மக்களை பாதுகாக்கணும், மருத்துவத்து மூலமாக இலவசமாக பாதுகாக்கணுங்கிறது சில பேரால் முடியும் மட்டும்தாங்க முடியுங்க. அப்படிப்பட்டவங்க யாருன்னு பார்க்குறீங்களாங்க? இன்றைக்கி சுந்தரம் அருள்ராஜ் ஹாஸ்பிட்டலில் இருந்து பண்ணக்கூடிய டாக்டர் பி கண்ணன் டிஎம் நியூரோ மற்றும் டாக்டர் கே கருணாகரன் டிஎம் நியூரோ, இவங்க ரெண்டு பேர் தாங்க மருத்துவ கடவுளாக இருந்து இன்றைக்கி வந்து பொதுமக்களுக்கு மருந்து மாத்திரை எல்லாமே அள்ளி அள்ளி இலவசமாக கொடுக்குறாங்க. பெரிய ஒரு விஷயங்க, சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. இந்த முகாமில் என்னென்னலாம் பார்க்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கை கால் செயலிழந்தவர்களுக்கு பார்க்குறாங்க, பக்கவாதம், கை கால் நடுக்கம் உள்ளவர்கள், நடுக்கவாதம், முகவாதம், தசை நோய்கள், நரம்பு வலி உள்ளவர்கள், சிறுமூளை தாக்கம் நோய்கள், தள்ளாட்டம் உள்ளவர்கள் எல்லாத்துக்கும் பார்க்குறாங்கன்னு சொல்லி அவ்வளோ லெவலுக்கு பொதுமக்கள் வந்த வண்ணமாக தாங்க இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் நாங்கள் இலவசமாக பார்க்கணும்னு சொல்லி இன்றைக்கி களம் இறங்கியிருக்கிறாங்க. இந்த மருத்துவத்தை வந்து பணமாக சம்பாதிக்கிற காலத்தில் மனித நேயத்தில் இந்த லெவலுக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற டாக்டர்ஸுங்களுக்கு இவங்க பல்லாண்டு வாழணும்னு சொல்லி எல்லாருமே நீங்கள் வாழ்த்தணுங்க. நம்ம இப்போ உள்ளே போய் நம்ம பார்க்க போகிறோம், என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்கங்கிறத பாருங்கள். நீங்கள் எப்போனாலும் இந்த உட்காந்துட்டு எவ்வளோ லெவலுக்கு கைண்டாக அன்போடையும் பண்போடையும் பாசத்தோடையும் பார்க்குறாங்க பாருங்கள். ஒரு தாய் ஸ்பெஷல் சைல்டு குழந்தையோடு வந்து உட்காந்துருக்குறாங்க. அந்த குழந்தைக்கு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் எப்படி லெவலுக்கு ரெக்கவரி பண்ணி கொண்டு வரணும்னு சொல்லி ரொம்ப அருமையாக பார்க்குறாங்க. அவ்வளோ லெவலுக்கு பொறுமையோடு பார்க்கக்கூடிய மருத்துவ கடவுள்னு சொல்லி எல்லாருமே பேசிக்கிறாங்க பி கண்ணன் சாரை. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மருத்துவ கடவுள் டாக்டர் கே கருணாகரன் ஐயாவை வந்து அவ்வளோ லெவலுக்கு பார்க்குறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் கிட்டத்தட்ட 2-3 மாதங்களாக லெஃப்ட் ஹேண்ட் வந்து அவருக்கு வந்து ஒர்க்கே ஆகலை. நான் அழகாக அவங்கள வந்து ஒர்க் பண்ண வைக்கேன்னு சொல்லி அவ்வளோ லெவலுக்கு ஃபிசியோதெரபிக்கு எல்லாத்துக்கும் எழுதி கொடுத்து இலவசமாக அவ்வளோ லெவலுக்கு பார்க்குறாங்க. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துங்க. இனி வரும் காலங்களில் நம்மளுடைய தூத்துக்குடி மக்கள் எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படிங்கிற லெவலுக்கு அவ்வளோ லெவலுக்கு எல்லா மக்களுக்கும் சந்தோஷங்க. ஒரு குட்டி பையன் பாருங்கள், நடக்கிறதுக்கு கால் கெந்தி கெந்தி நடக்கிறாங்கன்னு சொல்லி அந்த தாய் கூட்டு வந்திருக்கிறாங்க. அந்த லெவலுக்கு எல்லா டாக்டர்ஸும் அவ்வளோ லெவலுக்கு கைண்டாக பார்க்குறாங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாடி துடிப்புகள், நரம்புக்கள்லாம் எந்த லெவலுக்கு ஒர்க் ஆகுது, அந்த லெவலுக்கு குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு ஃபிசியோதெரப்பி எப்படி கொடுக்கணும், ஃபிசியோதெரபிஸ்ட்லாம் அவ்வளோ சிரித்த முகத்தோடு பாருங்கள். நிறைய பேருக்கு இன்றைய காலச்சூழ்நிலை மூட்டு வலி தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. அப்படிப்பட்ட மூட்டு வலியை எப்படி க்யூர் பண்ணணும்னு சொல்லி என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லி ஃபிசியோதெரபிஸ்ட்டு என்ன அழகாக கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தென் தமிழகத்திலே இதாங்க முதன் முறையாக நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இவ்வளோ லெவலுக்கு சிரித்த முகத்தோடு எல்லாருமே ட்ரீட்மெண்ட்டை ஏற்றுக்கிட்டு 5 பைசா செலவு இல்லாமல் 5 நிமிஷத்தில் நமக்கு ரெக்கவரி பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இது சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. இந்த மாதிரி மருத்துவமனைக்கு நம்ம எல்லாருமே ராயல் சல்யூட் பண்ணணுங்க. பாருங்கள், அந்த குழந்தைக்கு எந்த லெவலுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கணும்னு சொல்லி அந்த தாய்க்கு சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பிங்க, சந்தோஷமாக பார்க்குறாங்க. டாக்டர், நம்மளுடைய டாக்டர்ஸ் எல்லாருமே அவ்வளோ லெவலுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி கண்ணன் சார்லாம் அவ்வளோ லெவலுக்கு கேட்குறாங்க. அந்த அம்மா வந்து காலில் மூட்டு வலியில் இருக்குது, அந்த லெவலுக்கு அதை எப்படி ரெக்கவரி பண்ணணும், என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும், ஏன்னா ஃபிசியோதெரப்பிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஃபிசியோதெரபிஸ்ட்ன்ற எங்கேயுமே போட்டது கிடையாது. டாக்டர் சுந்தரம் அருள்ராஜ் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லெவலுக்கு தட்டி பார்த்து எந்த லெவலுக்கு கையிலெல்லாம் உணர்ச்சிகள் இருக்குது, எந்த லெவலுக்கு முட்டுலெல்லாம் பிரச்சனை இருக்குங்கிறது ரொம்ப கைண்டாக அன்போடையும் பண்போடையும் பாசத்தோடையும் பார்க்குறாங்க. சார் வணக்கம் சார். இன்றைக்கி வந்து இந்த இலவச மருத்துவ முகாமுக்கு வந்திருக்கீங்க.
ஆ.
இதை பற்றி என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் அன்புச்செல்வன்.
என்ன அன்பு செல்வன்.
அன்புச்செல்வன்.
சரி சார்.
எனக்கு வந்து ஸ்பைனலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு.
ஸ்பைனல் ஆப்ரேஷன் பண்ண
ஸ்பைனல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. என்னால் நடக்க முடியாமல் இருந்தேன். இப்போ நடந்து இப்போ ஓரளவுக்கு இங்கே இலவச சிகிச்சை முகாமுக்கு வந்து மூலமாக வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கிடைக்கும்.
மூலமாக நல்லா ரெக்கவரி ஆகிருக்கு. சரி சார், இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இங்கே.
நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க.
Okay sir, right, thank you sir. Anbuselvan அவர்கள் ரொம்ப அருமையாக கருத்துக்களை சொன்னாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரியவருக்கு ஃபிசியோதெரபி கையை எந்த லெவலுக்கு ரெக்கவரி பண்ணணும்னு சொல்லி ரொம்ப அருமையாக கொடுக்குறாங்க. ஏன்னா எந்த பெயின் நோ பெயின் நோ கெயின்பாங்க அந்த லெவலுக்கு. ஏன்னா வந்து ஒவ்வொரு நாடி நரம்புங்களையும் அது டெத் ஆகிறதுக்கு முன்னக்கூட்டியே அதுக்குள்ளே ஒர்க் அவுட்லாம் கொடுத்தாகணும். அப்படி இருக்கும்போது வேக்சின் எல்லாமே வச்சு எந்த லெவலுக்கு எக்ஸசைஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கு நமக்கு கஷ்டமாக தெரியலாங்க. ஏன்னா நம்மளுடைய இறைவன் படப்பில் நம்ம ரெண்டு கால் கை எல்லாமே நல்ல ஆரோக்கியமாக வந்து ஒரு விபத்தில் நமக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா அதை உடனடியாக வந்து ரெக்கவரி பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக வந்து இது பண்ணுறாங்க. ரெண்டு கையை நீட்ட சொல்லி விரல்கள்லாம் எந்த லெவலுக்கு இழுத்து இருக்குது, எந்த லெவலுக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி மிஸ்டர் கண்ணன் டாக்டர் வந்து அவ்வளோ லெவலுக்கு பார்க்குறாங்க. பார்க்கும்போது இவ்வளோ லெவலுக்கு எல்லா பேஷண்ட்டுங்களுக்கும் இத்தனை பிரச்சனைகளை எப்படி தான் க்யூர் பண்ண போகிறாங்க பாருங்கள். விரலெல்லாம் பெண்டாகிருக்கு, இதை எப்படி வந்து இதுனா நீரோல தான் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி அழகாக கிளியர் பண்ணுறாங்க. அந்த பெரியவருக்கு பாருங்கள் அவ்வளோ லெவலுக்கு இன்றைக்கே கையை சரி பண்ணி வீட்டுக்கு போய் அவருடைய இடது கையில் பார்க்கக்கூடிய எல்லா வேலையும் பார்த்துடணும்னு சொல்லி என்ன அழகாக ரப்பரை வச்சு ஃபிசியோதெரபி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறாங்க. இங்கே வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு விபத்தில் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி தான், எந்த ஒரு பக்கவாதமாக இருந்தாலும் சரி தான், க்யூர் பண்ணிடுறாங்க. அந்த லெவலுக்கு பக்காவாக சிரித்த முகத்தோடு கொடுக்குறாருங்க. நீங்கள் இதை பார்த்து பயந்துடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த பந்தங்கள், அப்பா அம்மாங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த சென்டருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெக்கவரி இறைவன் அருளால் ஆரோக்கியமாக நடந்து பழைய நிலைமைக்கே வந்துடுவீங்க. இதை தொடர்ந்து பாருங்கள். ஆங்கர் சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்மளுடைய கை எல்லாமே பழையபடி நேராக போகுதுன்னு சொல்லி அவருக்கு ஒரு ஹாப்பி சந்தோஷம். இதை தொடர்ந்து கையெல்லாம் முறுக்கி எடுக்கிறாங்க. ஃபீட்பேக்கை இவர்கிட்ட பெரியவர்கிட்ட நம்ம கேட்கலாம். அவர் என்ன சொல்கிறாருங்கிறத நீங்கள் பாருங்கள். எவ்வளோ ஹாப்பியாக பாருங்கள். இவ்வளோ லெவலுக்கு இருந்தாலும் சரி தான் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கார். உட்கார வச்சுட்டாரு. அவர்கிட்ட நம்ம பேசலாங்க தொடர்ந்து. ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்கள்.
ஐயா, இப்போ உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரீ கேம்ப் வச்சுருக்குறாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி பேரலைஸ் அட்டாக் பக்கவாதம் வந்தவங்களுக்கெல்லாம். அதன் மூலமாக இன்றைக்கி வந்து நீங்கள் அருள்ராஜ் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க. இப்போ என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
என் பேர் சொக்கலிங்கம்.
சொக்கலிங்கம் ஐயா, ஓகே.
ஆமாம், நான் இந்த ஊர் தான், தூத்துக்குடி தான்.
ஆ ஆ
இங்கே வந்து இப்போ ஒரு 5-6 மாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் எக்ஸசைஸு.
ஆ
நல்லா தான் இருக்குது. இந்த கேம்ப் இருக்கிறதுனால கொஞ்சம் கூட கொஞ்சம் இதாக இருக்கும்னு சொல்லி வந்து காமிக்க வந்திருக்கேன்.
ஆ
நல்லா பண்ணி எக்ஸசைஸும் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
கை எப்படி எந்த மாதிரி பாதிப்பு வந்தது?
இது ஆக்சிடெண்ட் வந்து பைக்கில் ஆக்சிடெண்ட் ஆனது.
பைக் ஆக்சிடென்ட் முதல்ல விட இப்போ நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
இம்ப்ரூவ் ஆகிருக்கு, நல்லா இருக்கு.
சரிங்க, சரியா, ரைட், thank you. Chockalingam ஐயா அவர்கள் ரொம்ப அவருடைய கருத்துக்கள்லாம் உள்ள முருகி சொன்னாங்க. அதை தொடர்ந்து கருணாகரன் டாக்டர் ஐயா அவர்கள் ஒரு அம்மாவுக்கெல்லாம் வந்து கால் பாதிப்புலாம் எந்த லெவலுக்கு வந்ததுன்னு சொல்லி பார்க்குறாங்க. இதை தொடர்ந்து ஒரு மேடத்திட்ட நம்ம கேட்கலாம், ஃபீட்பேக் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்ன மேடம்?
என் பேர் பேச்சியம்மாள்.
மேடம், இன்றைக்கி வந்து சுந்தரம் அருள்ராஜ் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்றைக்கி ஃப்ரீ கேம்ப் நடத்துகிறாங்க. பக்கவாதம் வந்தவங்க, ஸ்பெஷல் சைல்டு எல்லாமே. உங்கள் குழந்தைய கூப்பிட்டு வந்திருக்கீங்க. இன்றைக்கி என்ன மேடம் நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க இன்றைக்கி?
என் குழந்தைய இங்கே கூட்டு வந்ததுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பாப்பா வந்து ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருப்பாள்.
ஓ
சார் வந்து நிறையா சஜஷன் கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த மாதிரி பண்ணுங்கள், ஒரு இஇஜி எடுத்து பார்க்க சொல்லியிருக்காங்க. ஃப்ரீயாக கேம்ப் வச்சதுனால இலவசமாக வந்து பாப்பாவுக்கு வந்து இஇஜிலாம் எடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டரும் அவங்களும் எப்படிலாம் ஃபிசியோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டடை போய் பாருங்கள், பாப்பா சரியாயிரும் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. எனக்கு இங்கே வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னுடைய குழந்தைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது.
சரி, மிக்க நன்றி.
டாக்டர்களுக்கும் ஃபிசியோதெரபி சார் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.